செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. இன்றும் கூட அதிமுக்கிய இருபது இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே பாருங்கள். உயர் நீதிமன்றம் இடதுபுறத்திலும் அவை தொடங்கப்பட்ட ஆண்டு வலதுபுறமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே அலகாபாத், கர்நாடகா, பாட்னா, மதராஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடங்கப்பட்ட ஆண்டாக வலதுபுறத்திலே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி இரண்டு என்றுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு, கர்நாடகா உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கு, பாட்னா உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, மதராஸ் உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி இரண்டு. எனவே இதற்கு ஆப்ஷன் ஏ மூன்று ஒன்று இரண்டு நான்கு என்பது சரியான விடை. இரண்டாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையில, டேஸ் மாதிரி நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்தது. டேஸ் மாதிரி நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்தது. ஹரோடோமர் மாதிரி. ஹரோடு டோமர் மாதிரி. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. மூன்றாவது வினா, எந்த இடத்தில் சங்ககால சோழர்களின் காசுகள் தொல்லியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டன? இதற்கு ஆப்ஷன் ஏ அரிக்கமேடு. அரிக்கமேட்டில் தான் சங்ககால சோழர்களின் காசுகள் தொல்லியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. நான்காவது வினா, எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை? எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை? இதற்கு சரியான விடை சிவகிரி பாளையக்காரர். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. சிவகிரி பாளையக்காரர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை. ஐந்தாவது அதிமுக்கிய வினா, தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் முனைவர் டி எஸ் எஸ் ராஜன் அவர்கள். ஆறாவது வினா உங்கள் திரையில, வேலூர் கலகத்தின் போது இந்திய ராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? வேலூர் கலகத்தின் போது இந்திய ராணுவ வீரர்கள் திப்பு சுல்தானுடைய கொடியை ஏற்றினார்கள். ஆப்ஷன் ஏ திப்பு சுல்தான் என்பது இதற்கு சரியான விடை. ஏழாவது வினா, சிறார் நீதி சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்து செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு. சிறார் நீதி சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்து செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு.
எட்டாவது வினா மிக மிக முக்கியமான வினா. மேக் இன் இந்தியா பிரச்சார சின்னத்தில் உள்ள விலங்கு எது? மேக் இன் இந்தியா பிரச்சார சின்னத்தில் உள்ள விலங்கு சிங்கம். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, மிதமான மழைப்பொழிவு பகுதியில் ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தின் சராசரி வெப்பநிலையின் வேறுபாடு. மிதமான மழைப்பொழிவு பகுதியில் ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தின் சராசரி வெப்பநிலையின் வேறுபாடு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை. ஆப்ஷன் பி இதற்கு சரியானது. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்திய அரசமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? இந்திய அரசமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? பகுதி நான்கு ஏயில் தான் அடிப்படை கடமைகள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. பகுதி நான்கு ஏ, ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. பதினொன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு மற்றும் நாள் எது என்று பார்த்தோமேயானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. பனிரெண்டாவது வினா உங்கள் திரையில, இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் டேஸ் மாதிரியை பின்பற்றியது. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் கராட் டோமர் மாதிரியை பின்பற்றியது. ஆப்ஷன் ஏ சரியான. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் கராட் டோமர் மாதிரியை பின்பற்றியது. பதிமூன்றாவது வினா உங்கள் திரையில, மருது பாண்டியர்கள் தூக்கிடப்பட்ட இடம். மருது பாண்டியர்கள் தூக்கிடப்பட்ட இடம் திருப்பத்தூர். திருப்பத்தூரில் தான் மருது பாண்டியர்கள் தூக்கிடப்பட்டனர். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. பதினான்காவது வினா, டேஸ் இயக்கமானது காங்கிரசின் கலகம் என்று குறிப்பிடப்படுகிறது. டேஸ் இயக்கமானது காங்கிரசின் கலகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால் வெள்ளையனே வெளியேறு இயக்கம்தான் காங்கிரசின் கலகம் என்று அறியப்படுகிறது அல்லது குறிப்பிடப்பட்டது. பதினைந்தாவது வினா உங்கள் திரையில, கீழ்கண்டவற்றுள் எந்த இணை சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? மேட்டூர் நீர்மின் திட்டம், நெய்வேலி அணு உலை திட்டம், கல்பாக்கம் வீட்டு உபயோகப் பொருட்கள், திருப்பூர் தோல் பொருட்கள் என்றிருக்கிறது. இதில் மேட்டூர் நீர்மின் திட்டம், நெய்வேலி அணு உலை திட்டம் இந்த இரண்டு மட்டுமே சரியான ஒன்று. எனவே ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரி என்பது சரியான விடை. பதினாறாவது வினாவாக உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. மிக மிக முக்கியமான வினா பொறுத்துகவாக கேட்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே Charles Darwin, Gregor Mendel, Robert Koch, Claude Bernard என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே மரபியல், பரிணாமம், நவீன நுண்ணுயிரியல், உடற்செயலியல் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இதற்கு சரியான விடை சார்லஸ் டார்வின் பரிணாமம், கிரிகர் மெண்டல் மரபியல், ராபர்ட் கோச் நேரடியாகவே இருக்கிறது நவீன நுண்ணுயிரியல், கிளாட் பெர்னாடு அதுவும் நேரடியாக இருக்கிறது உடற் செயலியல். எனவே இரண்டு ஒன்று மூன்று நான்கு ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. பதினேழாவது வினா, இன்றைய அதிமுக்கிய வினாவினுடைய பதினேழாவது வினா உங்கள் திரையிலே. ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும்? ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெற்று பெறுவதற்கு விண்ணப்பித்திருக்க வேண்டும்? முப்பது நாட்களுக்குள். Option A. ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட முப்பது நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமையை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும். பதினெட்டாவது வினா மிக மிக முக்கியமான வினா. தாவர வகை மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை சரியாக பொருத்த வேண்டும். தாவர வகைகள் இடதுபுறத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, சராசரி ஆண்டு மழைப்பொழிவு சென்டிமீட்டரிலே வலதுபுறத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே பசுமை மாறா காடுகள், பருவமழை காடுகள், வறண்ட காடுகள், பாலைவன காடுகள் என்றும் மீண்டும் பார்ப்போம். இடதுபுறத்திலே பசுமை மாறா காடுகள், பருவமழை காடுகள், வறண்ட காடுகள், பாலைவன காடுகள் என்றும், வலதுபுறத்திலே இருபது சென்டிமீட்டருக்கு மேல் நூறு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை, ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் வரை, ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை அனைத்தும் நேரடியாகவே பொருந்தி இருக்கிறது. எனவே இதற்கு ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை. பசுமை மாறா காடுகள் இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல், பருவமழை காடுகள் நூறு முதல் இருநூறு சென்டிமீட்டர், வறண்ட காடுகள் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் வரை, பாலைவன காடுகள் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக. எனவே ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு அனைத்தும் நேரடியாகவே இருக்கிறது. அடுத்த வினா உங்கள் திரையிலே பத்தொன்பதாவது வினா. இந்திய சமவெளி நாகரி மன்னிக்கவும் சிந்து சமவெளி நாகரிகத்தின் நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? அரச மரம். அரச மரம் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது உச்ச தெய்வமாக கருதப்பட்டது. இன்றைய தொகுப்பினுடைய இறுதி வினாவை பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, நமது மெம்பர்ஷிப் இருக்கிறது. எண்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து கிங் சில்வர் தொடங்குகிறது. நீங்கள் மெம்பர்ஷிப்பும் எடுத்துக்கொண்டு எங்களை தொடர்ந்தும் ஆதரிக்கலாம். இருபதாவது வினா உங்கள் திரையிலே. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார்? மிக மிக முக்கியமான வினா.
குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி நீதிபதி எம் ஹிதயதுல்லா அவர்கள். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. இன்றைய இருபது வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம். இது C B S E King Tamil. இது சாதனையாருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம்.